பொதுவாகவே காகத்திற்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த காகத்திற்கு mahalaya amavasai அன்னைக்கு உணவு வைக்கும் பொழுது இந்த ஒரு தவறை மட்டும் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மகாலய பட்ச காலம் முடிந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி mahalaya amavasai இந்த வருடம் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கான தர்ப்பணம் கொடுப்பதற்கான மிக மிக ஒரு உன்னதமான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த mahalaya amavasai அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்து விட்டு வீட்டில் படையலிட்டு அதற்கு பிறகு காகத்துக்கு உணவு வைப்போம். அப்படி உணவு வைக்கும் பொழுது இந்த ஒரு தவறை மட்டும் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். காகம் அப்படிங்கிறது சனி பகவானின் வாகனம். அது மட்டுமல்ல, முன்னோர்களின் பிம்பமாக இந்த பூலோகத்துக்கு வரம் அது அற்புதமான உயிரினம் அப்படிங்கிறதுனால மறக்காம அமாவாசை நாளில் வீட்டில் படையலிட்டு அந்த உணவை முதல் உணவாக காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி அந்த காகத்திற்கு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அப்படியாப்பட்ட அந்த காகத்திற்கு mahalaya amavasai அன்னைக்கு உணவு வைக்கும் பொழுது சில விதிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும். முன்னோர்களின் பிம்பமாகவே வரும் காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது சில விஷயங்களை கடைபிடித்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. mahalaya amavasai நாளில் வீட்டில் இருக்கும் முன்னோர்களின் படங்களை நல்லா துடைத்து சுத்தம் பண்ணி அந்த ஃபோட்டோவிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வீட்டில் எத்தனை முன்னோர்கள் ஃபோட்டோ இருக்கோ அத்தனை ஃபோட்டோகளையும் ஒரு மனை பலகையில் வைத்து அவர்களுக்காக ஒரு தனியாக தீபம் ஏற்றி அவங்கள ரெடி பண்ணிடணும். அடுத்ததுக்கப்புறம் சூரியன் உதயமாகறதுக்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய காரியங்களை போய் நீர்நிலைகளில் கொடுத்து விட்டு வந்த பிறகு வீட்டில் அவர்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து இலை போட்டு படையலாக வைத்து குடும்பத்தில் உள்ள அனைவருமே சேர்ந்து அந்த வழிபாட்டை செய்யலாம். செய்து முடித்த பிறகு படையலில் வைக்கப்பட்ட உணவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இலை போட்டு காகத்துக்கு வைத்து விட்டு தான் பிறகு வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடணும் அப்படிங்கிறது விதிமுறை. அப்படி காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது இந்த ஒரு தவறை மட்டும் செய்யவே கூடாது. வழிபாட்டின் போது வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு வீண் விவாதங்கள் அந்த மாதிரி ஏற்பட்டிருந்துச்சுன்னா அந்த சண்டையின் காரணமாக கோபமாக மனநிலையோடு கோபத்தோடு அந்த படையலில் இருக்க உணவை எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு வைக்கவே கூடாது. அந்த ஒரு கோபமான மனநிலையை சற்று தள்ளி வச்சுவிட்டு காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது ஆத்மார்த்த உணர்வோடு முழு நம்பிக்கையோடு நிலையான மன திருப்தியோடு ஆத்மார்த்த உணர்வோடு காகத்துக்கு உணவு வைக்கணும். வீட்டிற்கு விருந்துகள் வந்தாங்கன்னா, விருந்தினர்கள் வந்தாங்கன்னா எப்படி நம்ம உபசரிப்போமோ அதே மனநிலையோடு காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது மன திருப்தியோடு அந்த உணவை காகத்துக்கு நம்ம வைக்கணும். அதே போல் கடமை சொல்லிட்டாங்களே அப்படின்னு போய் அந்த காகத்துக்கு உணவு வைக்கவே கூடாது. ஆத்மார்த்த உணர்வோடு, கடமைக்காக வைக்காமல் ஆத்மார்த்த உணர்வோடு காகத்துக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த ஒரு தவறை மட்டும் தவிர்த்து விட்டு நம்ம காகத்துக்கு உணவு வைத்தோம்னா அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களின் பிம்பமாக வரும் காகம் நம்மை வாழ்த்தி முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் சனி பகவானின் ஆசிர்வாதமும் எளிதில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது நம்ம சாப்பிட்ட மிச்ச மீதியை கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. காகத்துக்கு உணவு வைத்த பிறகுதான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த உணவை பகிர்ந்து உண்ணலாம். முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் கடைபிடித்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பரிபூர்வமாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல் காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் நம்மளுடைய வீட்டில் தாத்தா பாட்டிக்கோ வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கோ அல்லது நமக்கோ கூட இருக்கலாம். சில பேரை பார்த்துருப்போம், காகத்துக்கு உணவு வைக்காமல் சாப்பிடவே மாட்டாங்க. இது தினமும் நடக்கும் அன்றாட விஷயமாகவே இருக்கும். சில பேர் பார்த்தோன்னா குறிப்பிட்ட தினங்களில் மட்டும் வைப்பாங்க. அப்படி வைக்கிற சாக சாதத்தை காக்கை சாப்பிடாமல் போய்விட்டுச்சு அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நிறைய பேர் குழப்பமான மனநிலையில் இருப்பாங்க. காக்கைக்கு சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயமாக சாப்பாடை வைத்து விட்டு தான் சாப்பிடுவாங்க. சில பேர் பார்த்தோன்னா தினமும் வைப்பாங்க. அப்படி தினமும் வைக்கும் பழக்கம் இருக்கும் அந்த இடத்திற்கு காகம் தினமுமே வரும். நம்ம வைக்க லேட்டானா கூட காகம் வந்து கரையும். ஆனால் அமாவாசை தோறும் மட்டும்தான் வைக்கும் அப்படிங்கிற பழக்கம் இருக்கவங்களுக்கு கூப்பிட்டவுடன் காகம் வருமா வராதா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். தினமுமே வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டோன்னா நிச்சயமாக அமாவாசை நாளில் நாம் வைக்கும் அந்த சாதத்தை எடுத்துக்கொள்ள காகம் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதான் உண்மை. சில சமயங்களில் வருகின்ற காக்கம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாமல் நின்றுக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா திரும்பி போயிடும். அப்படி நம்மளுடைய பித்ருகளாக நினைக்கும் காகம் நம்ம வைக்கும் உணவை சாப்பிடாம இருந்ததுன்னா அதற்கு என்ன அர்த்தமாக இருக்கும்? ஏதாவது அசம்பாவிதம் நடக்க போகுதா அப்படின்னு சில பேருக்கு குழப்பம் வரும். சாதாரணமாக சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாமல் போவதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதுக்கு பிடிக்கல போல அப்படின்னு நினச்சிட்டு கடந்து போயிடுவாங்க. இதுவே பரிகாரத்திற்கோ அல்லது அமாவாசை அன்னைக்கு வைக்கும் பொழுது அது சாப்பிடாம போணுச்சுன்னா ஒரு நிமிடம் அப்படியே மனம் பெரிய குழப்பத்திற்குள் போய்விடும். எதனால் சாப்பிடாம போகுது அப்படிங்கிற குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது தவறு செஞ்சிட்டோமோ அப்படின்னு குழப்பம் இருக்கும்.
பித்ருகளாக நினைக்கும் காகம் நம்ம வைக்கும் உணவை எடுக்காமல் போகிறது அப்படின்னா முன்னோர்களின் கோபம் அப்படின்லாம் எடுத்துக்காம அன்றைய தினம் உணவு எடுத்துக்கல அப்படிங்கிறத சாதாரண ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டு மீண்டும் காகத்துக்கு உணவு வைத்து தினமுமே வைக்கும் பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த விஷயத்தை அன்றாடம் நம்ம கடைப்பிடித்தோன்னா நிச்சயமாக அமாவாசை பரிகாரம் இந்த மாதிரி தினங்களில் நம்ம வைக்கும் காகத்தை நிச்சயமாக காகம் எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறதான் உண்மை. இறந்து போன முன்னோர்களான பித்ருகளுக்கு திதி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிலருக்கு முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாமல் இருக்கும், சிலர் திதி கொடுக்காமலேயே இருப்போம். இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்ல, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த mahalaya amavasai நாளில் பித்ருகளை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை தாராளமாக கொடுக்கலாம். திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து நம்ம வைக்கும் சாதத்தை எடுக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மறக்காம முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பண காரியங்களை முறையாக செய்தோன்னா முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். குல தெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.